Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்கம் டாக்குமெண்ட்டும் அப்லோட் வந்து பண்ணாமல் உங்களுக்கு அபவ் லேக்ல வந்து லோன் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த அப்ளிகேஷன்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு அப்ளிகேஷனில் அப் டு ஃபிஃப்டீன் லேக் வரைக்கும் personalLoan வந்து ஆஃபர் வந்து பண்ணுறாங்க. நான் வந்து இந்த டைமில் லோனுக்கு அப்ளை பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு personalLoan வந்து ஆஃபர் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த personalLoanக்கு நான் அப்ளை பண்ணும்போது எந்த ஒரு இன்கம் ப்ரூஃபும் நான் வந்து அப்லோட் வந்து பண்ணலை. ஸோ இந்த சுச்சுவேஷன்லேயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அப்லோட் ஆயிருக்கு. இந்த லோன் ஆப்ஸ் பற்றினா ஃபுல் டீட்டெயிலை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்ளிகேஷனோட லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு more than one lakh loan தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு நான் அப்ளை பண்ண இந்த லோன் அப்ளிகேஷனோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Poonamwalla Fincorp அப்படிங்கிறது தான். இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரையிலும் அப் டு ஃபிஃப்டீன் லேக் வரைக்கும் லோன் வந்து ஆஃபர் வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கும் பட்சத்தில் அதை பொறுத்து உங்களுக்கு இந்த லோன் அமௌண்ட் வந்து வேரி ஆகும். ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், இது வந்து ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. அடுத்தது எம்டி பிளேஸில் கிளிக் பண்ணீங்கன்னா ஓடிபி ஜென்ரேட் ஆயிரும். அந்த ஓடிபி இங்கே என்ட்ரு பண்ணிட்டு இந்த மூணு டிக் பாக்ஸையும் டிக் பண்ணி விட்டுட்டு அப்ளை now அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. இப்போ நான் எனக்கான டீட்டெயில் எல்லாம் ஃபில் பண்ணி நான் வந்து இப்போ அப்ளை now வந்து கொடுக்குறேன். இதுக்கு அடுத்தது உங்களோட பர்சனல் டீட்டெயில். இந்த இடத்துல உங்களோட பேன் கார்டு நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. பேன் கார்டில் இருக்கிற மாதிரி உங்களோட நேம், பேன் கார்டில் இருக்கிற மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை என்ட்ரு பண்ணிட்டு உங்களோட பர்சனல் இமெயில் ஐடி, உங்களோட ஜெண்டர் எதுவோ அதை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட ஆக்குபேஷன் டீட்டெயில், இதில் வந்து நீங்கள் சேலரிடா இல்லை செல்ஃப் எம்ப்ளாயா அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா சேலரிட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது இதில் உங்களோட கம்பெனி நேம் என்ட்ரு பண்ணுங்க. கம்பெனி நேம் வந்து அவங்களோட லிஸ்ட்டில் இருந்ததுன்னா அந்த கம்பெனி நேமை டேரெக்டாக செலக்ட் பண்ணிடலாம். இன்கேஸ் இல்லைன்னா அதர் அப்படின்னு வந்து காமிக்கும். நம்ம அதர் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு இதில் உங்களோட கம்பெனி நேம் என்ட்ரு பண்ணிட்டு உங்களோட கரண்ட் அட்ரஸ் டீட்டெயில் வித் பின்கோடோட என்ட்ரு பண்ணி சப்மிட் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேன் கார்டு டீட்டெயில் இங்கே வந்து காமிக்கும். இதில் உங்களோட PAN card number, name, date of birth எல்லாம் காமிக்கும். இதை வந்து செக் பண்ணிட்டு எஸ் it me அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து லோட் ஆகும். ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி செகண்ட் வரைக்கும் டைம் எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நமக்கு அப்ரூவ்ட் ஆயிருந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அப்ரூவ்ட் ஆயிருக்கு. இதுக்கு ப்ராசஸிங் ஃபீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஜிஎஸ்டி, இந்த பதினாறாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் போட்டிருக்கிறாங்க. ஸ்டாம்ப் டியூட்டின்னு ஒரு ஐநூறுரூபா சார்ஜஸ் வந்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்திங் அமௌண்ட் வந்து சார்ஜஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த அமௌண்ட் எல்லாமே உங்களோட பிரின்சிபல் லோன் அமௌண்ட்டாக இருக்கக்கூடிய நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பிடிச்சு போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட்டட் ஆகும் அப்படிங்கிறத இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இப்போ நான் அப்ளை பண்ணதில் எந்த ஒரு இன்கம் ப்ரூஃபும் உங்களுக்கு அப்லோட் வந்து பண்ணலை, நீங்களே லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் டு ஆஃபர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நமக்கு அப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னா இந்த நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து வேணுமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்துலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து லோன் அமௌண்ட்டை வந்து வேரி பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே ரீபேமெண்ட் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதம், அதாவது ஒரு வருஷத்துல இருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் முப்பத்தாறு மாதம் வரைக்கும் உங்களுக்கு ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கான டைமிங் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து எவ்வளவுக்குள்ள இந்த மந்த் ரீபேமெண்ட் மந்த்தை வந்து செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கான இஎம்ஐ அமௌண்ட் வந்து இங்கே வந்து ஷோ ஆகும். இப்போ நீங்கள் முப்பத்தாறு மாதத்தை செலக்ட் பண்ணீங்கன்னா ஒரு மாதத்துக்கான இஎம்ஐ பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் வந்து வருது. நான் முப்பது மாதம் செலக்ட் பண்ணோன்னா ஒரு மாதத்துக்கு இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ரூபாய் நம்ம இஎம்ஐ பே பண்ணணும். அடுத்தது இருபத்தி நாலு மாதத்தை நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு ரூபா வந்து பே பண்ணணும். ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டைமிங்கை வந்து குறைக்க குறைக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஎம்ஐ அமௌண்ட் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ மந்த்தில் ரீபேமெண்ட் வந்து பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி டைமிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு முப்பத்தாறு மாதத்தையே நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை செலக்ட் பண்ணிட்டு அடுத்தது இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சிபில் ஸ்கோர் இருக்கும் பட்சத்தில் இதை விட கம்மியான இன்ட்ரெஸ்ட்லையும் லோன் கிடைக்கலாம். உங்களுக்கு வந்து சிபில் வந்து கம்மியாக இருக்கும் பட்சத்தில், அதாவது ரிஸ்கி ப்ரொஃபைலாக இருக்கும் பட்சத்தில் அதிகமான இன்ட்ரெஸ்ட்லையும் லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளுக்கான லோன் டீட்டெயில் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான சார்ஜஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து ஷோ பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து செக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் வந்து லோட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லோன் ஆஃபர் வந்து பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் டீம்ல இருந்து கால் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் லோன் வந்து அப்ரூவ் ஆயிருக்கு, ஸோ இதை வந்து ப்ராசஸ் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக என்னென்ன டீட்டெயில் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்களே வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பண்ணாலும் இந்த லோன் அமௌண்ட்டை நீங்கள் ஈஸியாகவே வந்து எடுத்துக்க முடியும். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் டீட்டெயிலை வந்து ஃபில் பண்ண சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு என்ன ரீசனுக்காக இந்த லோன் அமௌண்ட் வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் பர்சனல் யூஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். அடுத்தது வந்து ஹையர் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட ஃபாதர் நேம் வந்து கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரு பண்ணிட்டு உங்களோட மேரிட்டல் ஸ்டேட்டஸையும் என்ட்ரு பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இப்போ எனக்கான டீட்டெயில் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி கண்டினியூ கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது உங்களோட பர்சனல் இமெயில் ஐடி வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணுறாங்க. இப்போ கெட் ஓடிபி கொடுத்ததுமே உங்களோட இமெயில் ஐடிக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்ட் சென்ட் பண்ணுவாங்க. அதை என்ட்ரு பண்ணி உங்களோட இமெயில் ஐடியை வெரிஃபை பண்ணிக்கோங்க.
இப்போ எனக்கான ஓடிபி வந்து ரிசீவ் ஆயிருச்சு. இப்போ நான் வந்து சப்மிட் வந்து கொடுக்குறேன். இன்கேஸ் உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியல அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி லோன் அப்ரூவ் ஆனதுமே உங்களுக்கு பூனம்வாலா ஃபின்கார்ப்ல இருந்து கால் பண்ணி உங்களுக்கு வந்து கைடு பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஸ் இருந்தது இல்லை டவுட் இருந்ததுன்னா நீங்கள் அவங்ககிட்டயே கிளாரிஃபை பண்ணி நீங்கள் வந்து இந்த லோனை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கேஒய்சியை வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ ப்ரொசீட் டு கேஒய்சி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டுவெல் டிஜிட் ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு கீழே ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க, அதை இங்கே என்ட்ரு பண்ணி நெக்ஸ்ட் வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க உங்கள் ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு, அதை என்ட்ரு பண்ணி கண்டினியூ கொடுத்துருங்க. அடுத்தது உங்களோட டிஜி லாக்கருக்கான சிக்ஸ் டிஜிட் பின் நம்பரை என்ட்ரு பண்ணி கண்டினியூ கொடுத்துருங்க. இப்போ எனக்கான பின் நம்பரை என்ட்ரு பண்ணி கண்டினியூ கொடுத்துட்டேன். அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் ஆதார் அப்படிங்கிறத மட்டும் டிக் பண்ணி விட்டுட்டு அலோவ் கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களோட ஆதார் கேஒய்சியை வந்து ஃபெச் பண்ணோம், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான கேஒய்சி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபி ஃபோட்டோஸ் ஒன்று அப்லோட் வந்து பண்ண சொல்கிறாங்க. ஸோ உங்களோட செல்ஃபி ஃபோட்டோஸை வந்து அப்லோட் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கான செல்ஃபி ஃபோட்டோஸை எடுத்துட்டு இப்போ வந்து கண்டினியூ வந்து கொடுக்குறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் டீட்டெயில், ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் டீட்டெயிலை ஃபெச் பண்ணி இங்கே வந்து காமிக்கும். ஸோ இந்த அட்ரஸில் இருக்கக்கூடிய வீடு வந்து ரெண்டலா இல்லை ஓனர்ஸா இல்லை ஓனர்ஸ் வித் பேரண்டா அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டல் அதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அட்ரஸில் தான் இருக்கிறீங்க அப்படின்னா கீழே எஸ் வந்து கொடுத்துக்கோங்க. இல்லை வேற அட்ரஸில் இருக்கேன்னா நோ கொடுத்து உங்களோட அட்ரஸை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் செலக்ட் பண்ணிட்டு இப்போ கண்டினியூ வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் your KYC document அப்படின்னு வருது, வெயிட் பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆட்டோ டெபிட் செட்டப்பை வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லுவாங்க. ஆட்டோ டெபிட் செட்டப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஃபைனலாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில், அந்த பேங்குக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த லோன் பணத்தை வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுத்தீங்கன்னா ஒரு ஒன் ருபி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணதுமே உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வெரிஃபைட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆட்டோ டெபிட் செட்டப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இது எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்த லோன் அமௌண்ட் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட்டட் ஆயிரும். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு லோன் தேவை இல்லைங்கிறதுனால நான் வந்து இதுக்கப்புறம் நான் ப்ராசஸ் வந்து பண்ணலை. ஸோ உங்களுக்கு லோன் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் வந்து பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணது புரியலை, இல்லை இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பூனம்வாலா ஃபின்கார்ப்ல இருந்து கால் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு கைடும் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணி லோன் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூனம்வாலா ஃபின்கார்ப் அப்படிங்கிற இந்த personalLoan அப்ளிகேஷன்ஸில் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். ஸோ உங்களுக்கு இன்னைக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.